மற்ற தமிழ் மாதங்கள் எவற்றுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு ஆடி மாதத்துக்கு உண்டு ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்றே கூறலாம் அந்த அளவுக்கு ஆடி மாதத்தில் பண்டிகைகள் வரிசை கட்டி வர ஆரம்பித்து விடும் ஆடி தபசு ஆடி பூரம் ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் ஆடி அமாவாசை ஆடி கிருத்திகை ஆடி பதினெட்டாம் பேருக்கு போன்றவை ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் சிறப்பான பண்டிகைகளாகும் ஆடி மாதம் என்று கூறும்போதே அம்மன் கோவில்கள் திருவிழாக்கள் விரதங்கள் சிறப்பு பூஜைகள் என்று கட்டும் அம்மன் கோவில்களில் எல்லாம் கூழ் காய்ச்சி ஊற்றுவார்கள் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் அபிஷேகம் போன்றவை தடமுடலாக நடக்கும் ஆடி மாதம் என்பதை அம்மன் மாதம் என்றே கூறலாம் அல்லவா அந்த அளவுக்கு இந்த மாதம் முழுவதும் பல விசேஷங்கள் உள்ளன தமிழ் மாதங்களின் அடிப்படையில் ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை உள்ள காலம் தட்சணாயன புண்ணிய காலம் என்றும் தை மாதம் முதல் ஆடி மாதம் வரை உள்ள காலம் உத்தராயண புண்ணிய காலம் என்றும் அழைக்கப்படுகிறது லட்சநாயண புண்ணிய காலத்தின் தொடக்கம் பண்டிகைகளின் தொடக்கமாக கருதப்படுகிறது ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை ஆடி பெருக்கு எனப்படும் பதினெட்டாம் பெருக்கு ஆடி அமாவாசை போன்றவை சிறப்பு வாய்ந்த தினங்களாகும் நம்முடைய தமிழகத்திலே விவசாயம் மிக முக்கியமான ஒரு தொழிலாக இருக்கிறது விவசாயத்தை நம்பியே எத்தனையோ லட்சக்கணக்கான குடும்பங்கள் இருக்கின்றன அந்த விவசாயத்தை காத்து வரும் காவிரி தாயை வணங்கும் வகையில் ஆடி மாதம் பதினெட்டாம் நாளை ஆடிப்பெருக்கு விழாவாக மக்கள் கொண்டாடுகிறார்கள் ஆடிப்பட்டம் தேடியுதை என்று கூட சொல்வார்கள் இல்லையா அதே போல ஆடிப்பேருக்கு அன்று செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல காரியமும் பலகி பெருகி நம்முடைய வாழ்வை வளமாக்கம் என்று நம்பப்படுகிறது ஆடி மாத பௌர்ணமி நாளில் ஹயக்கிரீவர் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகிறது ஏனென்றால் ஹயக்கிரீவர் பெருமான் பிறந்ததும் இந்த ஆடி மாதத்தில்தான் அது மட்டுமல்ல தென்மேற்கு பருவத்தின் காரணமாக மழை பொழிந்து காவிரியின் நீர்ப்பிடிப்பு பகுதியிலே பெய்யக்கூடிய மழையால் ஆறுகளிலே வெள்ளம் அற்புதமாக ஓடி வந்து கொண்டிருக்கும் அந்த ஆடிப்பெருக்கு நாளிலே திருமணமான பெண்கள் தங்களுடைய கணவருடைய ஆயில் நீடிக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலிச்சரர்களை மாற்றிக்கொள்ளும் வழக்கமும் உள்ளது அதே போல காவிரி எங்கெல்லாம் ஓடுகிறதோ நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் பெண்கள் சென்று தங்கள் கணவருக்காக வேண்டிக்கொண்டு பூஜைகள் செய்வதும் காவிரி தாயை வணங்குவதும் பாரம்பரியமாக நமது தமிழகத்திலே நடந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாகும் அதேபோல புதிதாக திருமணமான பெண்கள் தாலி பெருக்கி போடுவார்கள் திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு நூலில் மஞ்சளை நினைத்து கைகளிலே கட்டுவிடுவார்கள் காரணம் அவர்களுக்கு சீக்கிரமாக திருமணமாக வேண்டும் என்று ஒரு வேண்டுதல் இருக்கும் இந்த ஆடி மாதத்தில் ஆடிப்பெருக்கு நாளில் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அனைத்துமே பல்கி பெருகும் என்று சொல்லுவார்கள் அதனால்தான் முன்னோர்கள் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் அன்னதானங்கள் செய்ய வேண்டும் நல்ல பொருட்களை வீட்டுக்காக வாங்க வேண்டும் தங்கம் வெள்ளி போன்றவற்றை வாங்கி வீட்டிலே வைக்க வேண்டும் சிலர் அரிசி பருப்பு புளி உப்பு போன்றவற்றையும் வாங்குவார்கள் இப்படி ஆடி பதினெட்டு அன்று ஆடிப்பெருக்கின் போது பொருட்களை வாங்கி வீட்டிலே வைத்தால் அந்த பொருள் எப்பொழுதும் தங்க தங்கள் வீட்டிலே நிறைந்திருக்கும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை ஆண்டவனை தொழுது அம்மனை தொழுது இன்று செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல காரியமும் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை தரும் என்பது உண்மைதானே ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி கொண்டாடப்படும் பண்டிகையாகும் கிராம பகுதிகளில் இதனை ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்றும் வழிபடுகின்றனர் நல்ல மழை பெய்து புது புதுவெள்ளம் பெருகி ஓடி வரும் இந்த நாளிலே ஆறுகளை வணங்கி மக்கள் புனித நீராடுவார்கள் பெண்கள் ஆற்றங்கரைகளில் நீர்நிலைகளில் சென்று கணவருக்காக பூஜை செய்வார்கள் காவிரி தாயை வழிபடுவார்கள் தங்களுடைய தாலியை மாற்றிக்கொள்வார்கள் கணவன் நீண்ட ஆயுளோடு நாமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு கொண்டு தமிழக பெண்கள் காவிரி தாயை வேண்டிக் கொள்வதும் அம்மனை வேண்டிக் கொள்வதும் பிரசித்தமாகும் விவசாயிகள் புதுவெள்ள நீரை தொழுது தங்களுடைய உழவுப் பணிகளை தொடங்குவார்கள் புதிய தொழிலில் முதலீடு செய்யும் வழக்கமும் இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நடக்கும் அது மட்டுமல்ல ஆடிப்பெருக்கு நாளில் கன்னி பெண்கள் வழிபட்டால் சிறந்த அமைவார் என்பதும் நம்பிக்கை ஆடிப்பெருக்கென்று புதுமண பெண்கள் புதிய மஞ்சள் கயிற்றை கொள்வார்கள் சுமங்கலி பெண்கள் தாலிபெருக்கு போடுவார்கள் இதன் மூலம் கணவரின் ஆயில் அதிகமாகும் என்ற நம்பிக்கை உண்டு திருமணமான பெண்கள் தங்களுக்கு குழந்தை வாக்கியம் வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்வார்கள் நகரங்களிலே வசிக்கக்கூடிய பெண்கள் தங்களுக்கு அருகாமையில் நீர்நிலைகளோ ஆறுகளோ இல்லாத போது வீட்டிலேயே இந்த ஆடிப்பெருக்கு பூஜையை சிறப்பாக செய்யலாம் வீட்டிலே தீபங்களை ஏற்றி தேங்காய் வித்தளை வாக்கு பழம் போன்றவற்றை வைத்து அம்மன் படத்தை வைத்து அலங்கரித்து தங்களுடைய வேண்டுதலை பிரார்த்தனையை செய்து கொள்ளலாம் நிச்சயமாக அவர்களுக்கும் நல்லது நடக்கும் அவர்கள் வேண்டிக் கொண்ட நல்ல விஷயங்கள் எல்லாம் பல மடங்காக பெருகி அவர்களுக்கு நலத்தையும் மனத்தையும் வாரி வழங்கும் என்பது நம்பிக்கை அதனால்தான் தமிழக பெண்டியர்கள் அனைவரும் அடிப்பெருக்கு திருநாளில் தங்கள் வீட்டிலோ ஆறுகளிலோ நீர்நிலைகளிலோ பூஜைகளை செய்து வேண்டிக் கொள்வார்கள் நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாத பெண்கள் தங்கள் வீட்டிலேயே இந்த பூஜையை அழகாக செய்து கொள்ளலாம் அம்மனை வணங்கிவிட்டு ஒரு சொம்பிலே நல்ல நீரை எடுத்துக்கொண்டு அதிலே மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை கலந்து வைத்துக்கொண்டு கொண்டு தங்களுடைய வாழ்வு வளமாக வேண்டும் கணவர் நலமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு பூஜை செய்யலாம் அத்துடன் தாலிக்கயிறு மாற்ற வேண்டிய பெண்களும் தங்களுடைய தாலிக்கயிறு வீட்டிலேயே வைத்து அம்மனை வேண்டிக்கொண்டு அம்மன் படத்தின் முன் பிரார்த்தனைகளை செய்து கொண்டு தங்களுடைய தாலிக்கயத்தை புதிதாக மாற்றிக்கொள்ளலாம் அம்மனுடைய ஆசீர்வாதமும் வரலும் நிச்சயம் அவர்களுக்கு கிடைக்கும் இந்த வருடம் ஆடிப்பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது சுமங்கலி பெண்கள் தாலிக்கயிறு மாற்றக்கூடிய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணி முதல் எட்டு நாற்பத்தஞ்சு மணி வரையும் மாலையில் மூன்று பதினைந்து முதல் நாலு பதினைந்து மணி வரையும் தாலிச்சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல நேரமாகும் அம்மனை வேண்டிக் கொண்டு பெண்கள் அனைவரும் இந்த நேரத்திலே தாலிச்சரடு மாற்றிக்கொள்ளலாம் அம்மனுடைய அருளால் தமிழக பிண்டியர்கள் அனைவரும் தங்கள் வாழ்விலே வளமும் நலமும் பெற்று தங்களுடைய கணவரோடும் குழந்தைகளோடும் நோய் நொடியில்லாமல் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று ஞானபாரதம் யூடியூப் சேனல் இறைவனையும் அம்பாலையும் பிரார்த்தனை செய்கிறது மறந்து விடாமல் ஞானபாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நாங்கள் போடக்கூடிய அவ்வளவு ஆன்மீக பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர